அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உடல் வலி பெரியதா, மனவலி பெரியதா? நாம் எப்போதாவது இதை பற்றி சிந்தித்து பார்த்திருக்கிறீர்களா? உடலிலே அடிபடுவது, காயம் ஏற்படுவது சகஜமாக நடக்கின்ற ஒன்று. ஆனா அந்த வலி, அந்த காயம் சில காலங்களில் அது குணமாகி விடுகிறது. அதற்குண்டான சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்கிறோம். உடல் வலி ஏற்படுகிறது என்பது நமக்கு தெரிகிறது. கழுத்துல வலி, முதுகுல வலி என்று உடலிலே எங்கே வலி ஏற்பட்டாலும் அதை நம்மால் கண்டுபிடிக்க முடிகிறது இல்லையா? அதற்குண்டான சிகிச்சையை நாம் எடுத்துக்கொள்கிறோம். சில குறிப்பிட்ட காலங்களில் அந்த வலி போய் விடுகிறது. ஆனால் மனவலி ஏற்பட்டால் அதை உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா? இல்லை அதற்குண்டான சிகிச்சைகளை எடுக்கிறீர்களா? சிறு சிந்தித்து பாருங்கள். எங்களுக்கு மனவலி இருக்குதா? நீங்க கேட்கலாம். மனவலி எல்லா மனிதர்களுக்குமே இருக்கிறது. மனவலி இல்லாத மனிதர்கள் இல்லை. என்னன்னா அவங்களுக்கு நமக்கு மனவலி வந்திருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல் அப்படியே வாழ்ந்து வருகிறார்கள். இந்த மன காயங்கள் இருக்கிறதே, இந்த மனக்காயங்கள் சிறிதாக ஆரம்பிக்கும். நாளாக நாளாக ஆண்டுகள் பல போக அது மிக பெரிதாக மாறி பல்வேறு வடிவங்களில் அது நம்மையே சிறிது சிறிதாக அழிக்க ஆரம்பிக்கும். ஆமை புகுந்த வீடு உருப்படாது என்று சொல்வார்கள். கரையான் வைத்த வீடு உருப்படாது என்று சொல்வார்கள். ஒரு புத்தகத்துல ஒரு கரையான், ஒரு செல் வந்துவிட்டால் அந்த புத்தகம் உள்ளே சிறு சிறிதாக அந்த கரையானானது அந்த புத்தகத்தை சாப்பிட்டு கொண்டே இருக்கும். நம்ம அதை கவனிக்காத விட்டுடுவோம். ஆனா ஒரு வருடம் எடுத்து பார்த்தா புத்தகம் முழுவதும் முக்கால்வாசி உள்ளே இருக்கிற பக்கங்கள் எல்லாம் சிதைந்து போய் அந்த புத்தகத்தை தொட்டீங்கன்னாவே தூள் தூளாக கீழே விழுந்து விடும்.
அதே நிலைதான் உங்களுக்குள்ள இருக்கிற அந்த மனக்காயம், அது உங்களை சிறிது சிறிதாக உள்ளுக்குள்ளேயே உங்களை அரித்து வருகிறது, உங்களை சாகடித்து வருகிறது. அது பல்வேறு அறிகுறிகளை காட்டுகிறது. ஆனா அந்த அறிகுறிகளை நாம் என்ன பண்றதில்லை, தெரிந்து கொள்வதில்லை. அதை தெரிந்து கொண்டவர்கள் விழிப்புணர்வோடு அந்த மனக்காயங்களை, மன வலிகளை சரி செய்து விடுகிறார்கள். அப்படி என்ன காயங்கள், மன வலிகள் ஏற்படுகிறது, அதை எப்படி நாங்க புரிஞ்சுக்கிறது நீங்க கேட்கலாம். உங்களிடையே தன்னம்பிக்கை இல்லாது போனால், உங்களுக்குள் ஏதோ மன பலவீனம், மனக்காயம் சிறிதாக ஏற்பட்டு இருக்கிறது என்பது அறிகுறியாகும். என்னால் அது முடியாதுங்க, அவங்களாலெல்லாம் முடியும், என்னால முடியாது, என்னால அந்த வேலையை செய்ய முடியாது, ஏன்னா நான் அதுக்கு ஏத்தம் இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு தகுதி இல்லை, அவங்களால வெற்றி பெற முடியும், அவங்களால சாதிக்க முடியும், அவங்களால ஜெயிக்க முடியும் என்று மற்றவர்களை கூறி தன்னைத்தானே நம்பாமல் இருக்கிறாங்க பாருங்க. அப்போ மனக்காயத்தினுடைய சிறிது காயம் ஏற்பட்டு இருக்கிறது என்று அர்த்தம். இது மனக்காயம்தான். ஆனா அந்த மனக்காயமே பின்னாளில் ஒரு பெரிய மன வலியாக மாறிவிடும். அடிப்பட்டா அந்த இடத்துலயே நமக்கு வலி இருந்து கொண்டே இருக்கிறது இல்லையா? உடம்புல எங்கன்னா அடிபட்டா வலி நம்ம இருந்து கொண்டே இருப்பது போல மனதில் சிறு காயம் ஏற்பட்டால் அது வலி எப்படி நம்ம உணர்ந்துக்கணும்னா, நம்மிடையே தன்னம்பிக்கை இல்லை என்றால் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரி, தாமேலேயே குற்றங்களை சொல்வது, நான் தான் அது காரணம், நான் தான் இந்த பிரச்சனை காரணம், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், என்னாலதான் இதெல்லாம் நடந்தது என்று சொல்கிறார்கள் பார். தன் மேலேயே குற்றம் போட்டுக் கொள்வது, இதுவும் காயத்தினுடைய அறிகுறி. மேலும் என்னன்னா சோம்பலாக இருத்தல், வருத்தம், எப்ப பார்த்தாலும் வருத்தப்பட்டுக்கினே இருக்கிறது, கவலைப்பட்டுக்கினே இருக்கிறது, சின்ன விஷயம்தான் அதுக்கு கவலைப்படுறது. அந்த கவலை பெரிதாக பெரிதாக உங்களுடைய மன காயங்களும் பெரிதாக மாறும்.
கவலையை தூக்கி விசிறி அடிக்கணும். ஆனா நம்ம என்ன பண்றோம்? அந்த கவலையை நினைக்க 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 அது பெரியதொரு கவலையாக மாறி பெரிய மனக்காயங்களாக மாறிவிடுகிறது. இதுவும் மனநோய்க்கான அறிகுறி தான். உடல் நோயை போல இது மனநோய். சரி, மற்றவர்களை பார்த்தால் வெறுப்பாக இருப்பது, அவங்கள பார்த்தாவே எனக்கு பிடிக்கல அப்படி சொல்றதும் மனநோய் தான். நம்பிக்கை இல்லாமல் போவது, முயற்சி இல்லாமல் போவது, எதிலும் ஆர்வம் இல்லாமல் போவது, எதிலும் ஈடுபாடு இல்லாமல் போவது, எதின் மேலேயும் அக்கறை இல்லாமல் இருப்பது, தன்னைத்தானே நொந்து கொள்வது, நம்ம இந்த உலகத்துல வாழறதுக்கு தகுதி இல்லை, நம்ம இந்த உலகத்தை விட்டு போயிடணுன்ற தற்கொலை எண்ணம் வருகிறது பார். அப்ப அந்த மனக்காயம் பெரிதாக மாறி இருக்கிறது, அதனுடைய வலியும் பெரிதாக இருக்கும். இதை என்ன சொல்லுவாங்க மன இயல் வல்லுநர்கள்? இது மன அழுத்தம் என்று சொல்கிறார்கள், பிரஷர். அப்போ இதற்கெல்லாம் உடல் காயத்திற்கு நேரா மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கிறோம். மன காயத்திற்கு யார்கிட்ட போறது? அப்படி போனா எல்லாருமே மனவியல் மருத்துவர்கிட்ட தான் போகணும். ஆனா மனவியல் மருத்துவர்கிட்ட போனா நம்மள வேற மாதிரி சொல்லுவாங்களோ என்ற ஒரு அச்சம். ஆனா இதற்கெல்லாம் மனவியல் வல்லுநர்களிடம் போய் சிகிச்சை எடுக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்கள் மனதை அமைதியாக வைத்துக் கொண்டாலே இந்த மனநோய்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். ஒரு கலங்கிய குளத்துல மேல மேல அதை கலக்கினே இருந்தீங்கன்னா அந்த நீரானது கெட்டு போகும். அடியில் இருக்கின்ற அந்த புழுதி எல்லாம் மேலே வர ஆரம்பிப்பது போல கவலை மேல் கவலை, கவலை மேல் கவலை, மன அழுத்தம், மன சிதைவு, இது போல இருந்துகினே இருந்தீங்கன்னா உங்களுடைய மனம் அமைதி நிலையில் இருக்காது, கலங்கிய நிலையிலேயே இருக்கும். அது பல்வேறு நோய்களை உண்டாக்கும். அந்த குளத்தை கலக்காத விட்டீங்கன்னா எப்படி அது சிறு சிறு சிறிதாக அது தெளிவு பெறுகிறதோ அது போல மனதை அமைதியாக வைத்திருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்தால், மனம் செயல்படாமல் வைத்திருப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்தால், அதனால் பலவிதமான மனநோய்கள் தானாக உங்களை விட்டு வெளியே போகும். கவலை இருக்காது, வேதனை இருக்காது, பயம் இருக்காது, அச்சம் இருக்காது, தன்னைத்தானே நொந்து கொள்கின்ற மனப்பான்மை இருக்காது, தன்னால் முடியாது என்ற ஒரு மனோபாவம் இருக்காது.
எல்லாம் குணமாகி எதிலையும் சாதிக்கக்கூடிய மனநிலைக்கு நீங்கள் வருவீர்கள். அப்ப மன அமைதியாக இருப்பதற்கு ஒரே ஒரு சிகிச்சை நீங்களே அதை செய்துக்கலாம். என்னன்னா, அதை தான் சித்தர் பெருமக்கள், யோகிகள், முனிவர்கள், ரிஷிகள் எல்லோரும் மனதை பல்வேறு வகையில் பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்து பார்த்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன என்பதை எல்லாம் தெரிந்து கொண்டு இதற்கெல்லாம் ஒரே தீர்வு மன அமைதி. மனம் செயல்படாமல் வைத்துக் கொள்வதற்கு பழக்கப்படுத்துதல், பயிற்சி செய்தல். அதற்கு ஒரே மாமருந்து தியானம்தான். தியானத்தை தவிர வேறு எந்த மருந்தும் தேவையில்லை என்று வள்ளல் பெருமானும் கூறுகிறார். அருமருந்து என்று சொல்வார்கள். ஆக மன வலி என்பது மிக மிக பெரியது. அதை தீர்த்து கொள்வதற்கு உங்களிடையே சிகிச்சை இருக்கிறது. ஆக உடல் வலியை விட மன வலி மிக மிக பெரியது, கொடுமையானது, ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.